நம்மள நிறைய பேருக்கு புத்தகம் வாசிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்கும். பட் ஆனால் உட்காந்து அந்த புத்தகத்தை படிக்கணும் அப்படின்னா கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, சின்ன வயசுலேருந்து நம்ம வந்து புத்தகம் வாசிக்காத அந்த விஷயந்தான். ஸோ சின்ன வயசுலேருந்தே குழந்தைங்களை புத்தக வாசிப்புக்கு உட்படுத்தணும் அப்படிங்கிற காரணத்துக்காக அப்பப்போ குழந்தைங்களுக்கான ஒரு சில புத்தகங்களை வந்து பரிந்துரைக்கலாம் அப்படின்னு முடிவெடுத்திருக்கோம். அந்த வகையில் முன்னாடி வந்து சில புத்தகங்களை வந்து பரிந்துரைத்து செஞ்சுருப்போம். உதாரணத்துக்கு வந்து ஆயிஷா அப்படிங்கிற புத்தகமாகட்டும், அப்புறம் மரப்பாச்சி சொன்ன ரகசியம் அப்படிங்கிற புத்தகத்தையும் நம்ம வந்து ரிவ்யூ பண்ணியிருப்போம். அது நம்மளுடைய சேனல்லேயே இருக்குது. ஸோ போய் பாருங்கள். அந்த வகையில் இந்த வாரம் ஒரு குழந்தைகளுக்கான ஒரு புத்தகத்தை கொண்டு வந்திருக்கேன். இது குழந்தைகள் மட்டும் இல்லாமல் பெரியவங்களும் வாங்கி படிக்கலாம். அந்த புத்தகம் தான் எஸ்.ராமகிருஷ்ணன் அவர்கள் எழுதிய நீலச்சக்கரம் கொண்ட மஞ்சள் பேருந்து அப்படிங்கிற இந்த புத்தகம். புத்தகம் நேசிக்கும் வாசிக்கும் நேரம் தமிழர்களுக்கு வணக்கம். வழக்கம் போல் உங்களுக்காக ஒரு நல்ல புத்தகத்தை தேடி கண்டுபிடிச்சு கொண்டு வந்திருக்கேன். அந்த புத்தகம் தான் நீலச்சக்கரம் கொண்ட மஞ்சள் பேருந்து அப்படிங்கிற இந்த புத்தகம். ஒரு ஊரில் வந்து ஒரு அரசு பள்ளி இருக்குது. அந்த அரசு பள்ளியில் படித்து நிறைய பேர் வந்து பெரிய பெரிய வேலைகளுக்கு போயிருந்தாலும் இத்தனை வருஷம் ஆகியும் அந்த அரசு பள்ளி வந்து அதே நிலைமையில தான் இருக்குது. அந்த ஊரில் வந்து புதுசாக வந்து ஒரு தனியார் பள்ளி வந்து ஆரம்பமாகுது. அரசு பள்ளியில் இருக்கிற மாணவர்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த தனியார் பள்ளிக்கு வந்து போய் அங்கே படிக்க ஆரம்பிக்கிறாங்க. இதனால் வந்து அரசு பள்ளியில் இருந்த தலைமை ஆசிரியருக்கு ரொம்ப சங்கடமாக போகுது. எத்தனை பேர் இந்த பள்ளியில் படித்து எவ்வளோ எவ்வளோ வேலைகளுக்கு போயிருக்காங்க, இந்த பள்ளி நம்ம கண் எதிரிலே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அழிவை நோக்கி போகுது அப்படின்னு கவலைப்படுறாரு. இது எப்படியாவது தடுக்கணும், அதுக்காக வந்து அவர் ஒரு திட்டம் வந்து தீட்டுறாரு. அந்த ஊர் ஜனங்கிட்ட போய் கேட்குறாரு, ஏன் வந்து நீங்கள் அரசு பள்ளியில் சேர்க்காம கொண்டு போய் தனியார் பள்ளியில் சேர்க்குறீங்க, அவன் அவ்வளோ ஃபீஸ் வாங்குறான், அதையெல்லாம் மறந்துட்டு எதுக்காக அரசு தனியார் பள்ளிக்கே போகிறீங்க அப்படின்னு அந்த தலைமை ஆசிரியர் கேட்குறாரு. அதுக்கு அந்த ஊர் மக்கள் சொல்கிறாங்க, தனியார் பள்ளியில் என்ன தான் பணம் வாங்கினாலும் பஸ் இருக்குது, அந்த பஸ் வசதினாலே எங்கள் ஊரில் இருக்கிற குழந்தைங்கள்லாம் வந்து ஜாலியாக போகிறாங்க வராங்க, எந்த சிரமமும் இல்லாமல் போயிட்டு வராங்க. ஆனால் தனியார் பள்ளியில் அப்படி எந்த வசதியுமே கிடையாது. 8 கிலோமீட்டர் வந்து குழந்தைங்க வந்து போய் படிக்கிறது ரொம்ப சிரமமாக இருக்குது. நீங்கள் வேணால் கவர்மெண்ட்லேருந்து ஒரு பஸ்ஸு வாங்கி எங்கள் ஊருக்கு கொடுங்க, நாங்கள் வந்து குழந்தைங்கள்லாம் கொண்டு வந்து கவர்மெண்ட் ஸ்கூல்லேயே சேர்த்துட்றோன்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட தலைமை ஆசிரியரான பழனிசாமிக்கு ஒரே சங்கடமாக போகுது. இது எப்படி நம்ம கவர்மெண்ட் ஸ்கூலில் வந்து எப்படி பஸ்ஸு வாங்கி விடுவாங்க, இது நடைமுறைக்கு சாத்தியம் இல்லாத ஒன்றுன்னு நினைக்கிறாரு. அதே நேரத்தில் அவருக்கு ஒரு யோசனையும் தோணுது. இந்த ஸ்கூலில் படித்த முன்னாள் மாணவர்களை சந்தித்து அவங்க மூலமாக இந்த பஸ்ஸு வாங்கலான்னு முடிவு பண்ணுறாரு. சரி, அந்த பஸ்ஸு கம்பெனிங்கிட்ட போய் விசாரிக்கும் பொழுது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு பஸ்ஸு வந்து குறைஞ்சது வந்து 40லேருந்து 50 லட்சம் ஆகும், செகண்ட் ஹேண்டில் வாங்கினா கூட 20 லட்சமாவது ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட அவருக்கு ரொம்ப மனவேதனைப்படுறாரு. எப்படி தான் வந்து முன்னாள் மாணவர்கள்ட்ட போய் நம்ம வந்து நிதி திரட்டினாலும் 20 லட்சம் 30 லட்சம் எப்படி அவங்க தருவாங்க அப்படிங்கிற அந்த மனக்கவலையிலே இருக்கார். இந்த அரசு பள்ளியில் படிக்கிற மாணவர்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக தனியார் பள்ளிக்கும் போயிட்டுருக்காங்க. இந்த தடைகளெல்லாம் மீறி இந்த அரசு பள்ளிக்கு ஒரு பேருந்தை வாங்கி திரும்ப தனியார் பள்ளிக்கு போன மாணவர்கள்லாம் கொண்டாந்து அரசு பள்ளியில் எப்படி இவர் படிக்க வச்சார் அப்படிங்கிறத சொல்லக்கூடிய ஒரு புத்தகம் தான் வந்து நீலச்சக்கரம் கொண்ட மஞ்சள் பேருந்து அப்படிங்கிற இந்த புத்தகம். இந்த கதை கேட்கும்பொழுது இது வந்து குழந்தைங்களுக்கான புத்தகமாக இருந்தாலும் பெரியவங்களும் வந்து வாங்கி படிக்கலாம். ஏன்னா நம்ம எல்லாருமே வந்து ஸ்கூல் படித்து தான் வந்திருப்போம். அந்த ஸ்கூலில் நம்ம சின்ன வயசில் நடந்து போய் படிச்சிருப்போம், பஸ்ஸில் போய் படிச்சிருப்போம், சைக்கிளில் போய் படிச்சிருப்போம். ஆனால் நமக்குன்னு ஒரு ஸ்கூல் பஸ் இருந்தால் எப்படி அது ஜாலியாக இருக்கும். இப்போ நிறைய பேர் வந்து கவர்மெண்ட் ஸ்கூலில் படிச்சிருப்பீங்க, அவ்வளோ தூரம் வந்து நடந்து போயிருப்போம். இதே வந்து ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் ஒரு பஸ்ஸில் போயிருந்தால் என்ன மாதிரியான அந்த ஃபீலிங் இருந்திருக்கும் அப்படின்லாம் தோணும் இல்லையா? இந்த கதையில் வந்து இவங்க கடைசியாக பஸ்ஸு வாங்கிட்டாங்க அப்படிங்கிறது மட்டும் இல்லாமல் இடையிலே பஸ்ஸு வாங்கிடுவாங்க. அப்படி இப்படின்னு கலெக்ட் பண்ணி ஒரு பஸ்ஸு வாங்கிடுவாங்க. இந்த பஸ்ஸு வாங்குறதுனால தனியார் பள்ளிக்கும் அரசு பள்ளிக்கும் இடையில வந்து ஒரு மோதல் ஏற்படும். அந்த மோதலை எப்படி வந்து இந்த அரசு பள்ளி வந்து கடந்து வருது, எப்படி வெளியூர்களுக்கெல்லாம் போயிட்டு அந்த போட்டிங்களில் கலந்து வந்து எப்படி பரிசுலாம் வாங்குறாங்க, கடைசியில் தனியார் பள்ளிக்கும் இவங்களும் வந்து எப்படி சுமூகமாக போகிறாங்க அப்படிங்கிறத பற்றி வந்து இந்த புத்தகத்தில் வந்து சொல்லியிருப்பாங்க. ரொம்ப ஜாலியாக இருந்தது படிக்கும் பொழுது. ஒரு புத்தகம் படிக்கிறோம் அப்படிங்கிற எண்ணம் இல்லாமல் ஏதோ நாமளும் வந்து அந்த ஸ்கூலில் படிக்கிற ஒரு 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 பிள்ளைகள் மாதிரி ஒரு அனுபவத்தை இந்த புத்தகம் வந்து எனக்கு கொடுத்திருந்தது. எஸ்.ராமகிருஷ்ணன் அவர்கள் எழுதிய நீலச்சக்கரம் கொண்ட மஞ்சள் பேருந்து அப்படிங்கிற இந்த புத்தகத்துடைய விலை வந்து 70 ரூபாய். 72 பக்கங்கள் கொண்ட இந்த புத்தகத்தை தேசாந்திரி பதிப்பு தான் வந்து வெளியிட்டிருக்காங்க. இந்த புத்தகம் பிடிச்சிருந்தா கட்டாயம் வாங்கி படித்து பாருங்கள். நீங்கள் படிக்கிறது மட்டும் இல்லாமல் குழந்தைங்களுக்கு வாங்கி படிக்க சொல்லுங்கள். இந்த வளரும் பிள்ளைகள் வந்து இந்த மாதிரியான புத்தகங்களை படிக்கும்போது பள்ளியின் மீதான அந்த காதல் வந்து அதிகமாக ஏற்படும். நம்ம பள்ளியை வந்து இன்னும் வந்து மெருகேற்றணும், நம்மளும் வந்து படித்து பெரியாளாகி நம்ம பள்ளிக்கு வந்து பெருமை சேர்க்கணும் அப்படிங்கிற எண்ணமும் ஏற்படும். பெரியவனானதுக்கு பிறகு தாம் பயின்ற அந்த பள்ளியை நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு ஏதாவது வந்து நம்ம உதவி செய்யணும் அப்படிங்கிற எண்ணமும் வந்து இந்த புத்தகத்தை படித்ததன் பின்னால் வந்து அவங்களுக்கு ஏற்படும் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. ஸோ இந்த புத்தகத்தை வாங்கி படித்து பாருங்கள், கட்டாயம் உங்களுக்கு பிடிக்கும். நன்றி.